கலித்தொகை - மருதக் கலி ஏந்து எழில் மார்ப் எதிர் அல்ல நின் வாய்ச்சொல் பாய்ந்து ஆய்ந்த தானைப் பரிந்து ஆனா மைந்தினை சாந்து அழி வேரை சுவல் தாழ்ந்த கண்ணியை யாங்குச் சென்று இங்கு வந்தீ தந்தாய் கேள் இனி ஏந்தி எதிர் இதழ் நீலம் பிணைந்தன்ன கண்ணாய் குதிரை வழங்கி வருவல் அறிந்தேன் குதிரைதான் பால் பிரியா ஐங்கூந்தற் பல் மயிர் கொய் சுவல் மேல் விரித்து யாத்த சிகழிகைச் செவ் உள நீலமணிக் கடிகை வல்லிகை யாப்பின் கீழ் ஞால் இயல் மென் காதின் புல்லிகைச் சாமரை மத்திகை கண்ணுறையாகக் கவின் பெற்ற உத்தி ஒரு காழ் நூல் உத்தரியத் தின் பிடி நேர் மணி நேர் முக்காழ் பல்ப கண்டிகை தார் மணி பூண்ட தமனிய மேகலை நூபுரப் புட்டில் அடியோடு அமைத்து யாத்தவார் புலம் கிண்கிணி ஆர்ப்ப இயற்றி நீ காதலித்து ஊர்ந்த நின் காமக் குதிரையை ஆய் சுதை மாடத்து அணி நிலா முற்றத்துள் ஆதி கொளீ அசையினை அகுவை வாதுவன் வாழிய நீ. கதிர் விரி வைகலில் கைவாரூஉ கொண்ட மதுரை பெரும் முற்றம் போல நின் மெய்க்கண் குதிரையோ வீறியது கூர் உகிர் மாண்ட குளம்பினது நன்றே கோரமே வாழி. குதிரை வெதிர் உழக்கு நாழியால் சேதிகை குத்திக் குதிரை உடல் அணி போல நின் மெய்க்கண் குதிரையோ கவ்வியது. பயம் இன்றி இங்குக் கடித்தது நன்றே வியமே வாழி. குதிரை மிக நன்று இனி அறிந்தேன் இன்று நீ ஊர்ந்த குதிரை பெரு மணம் பண்ணி அறத்தினில் கொண்ட பருமக் குதிரையோ அன்று பெரும். நின் ஏதில் பெரும் பாணன் தூது ஆட ஆங்கே ஓர் வாதத்தான் வந்த வழிக் குதிரை ஆதி ஊர் அழிக்கும் அக் குதிரை ஊரல் நீ ஊரின் பரத்தைப் பரியாக வாதுவனாய் என்றும் மற்று அச்சார் திரி குதிரை ஏறிய செல். அழகிய மார்பனே! உன் பேச்சில் உண்மையில்லை. பாய்ந்து பகைவரைத் தாக்கி ஆராய்ந்த போர் வீரனைப் போல வலிமை குன்றாதவனாக இருக்கிறாய். உன் உடலில் பூசப்பட்ட சந்தனம் அழிந்து வியர்வை பெருகியுள்ளது. தோளில் அணிந்திருந்த மாலை சரிந்து கிடக்கிறது. எங்கு சென்று இவ்வளவு நேரம் கழித்து இங்கு வந்தாய்? கேள், நீல மலரின் இதழ்கள் பிணைந்தது போன்ற கண்களை உடையவளே! நான் குதிரைக்கு உணவு கொடுத்து விட்டு வருகிறேன். குதிரைதானா? நான் தெரிந்து கொண்டேன். பால் நிறம் மாறாத ஐந்தாகப் பின்னப்பட்ட பல கூந்தல் போன்ற மயிர்கள் கொண்ட அழகாக வெட்டப்பட்ட பிடரி மயிரும் மேலே விரித்து கட்டப்பட்ட பூங்கொத்து போன்ற சிவந்த நிறப் பிடரி மயிரும் நீலமணிகள் பதிக்கப்பட்ட காது வளையங்கள் கட்டப்பட்டிருக்கும் இடத்தின் கீழ் தொங்கும் மென்மையான காதுகளில் ஒட்டிய சாமரையும் கயிறால் கட்டப்பட்டு கண்களுக்கு அழகிய சட்டகம் போல அமைந்த ஒற்றை கம்மலும் நூலால் நெய்த மேலாடையுடன் கூடிய வலிமையான கரங்களும், வரிசையாக கோக்கப்பட்ட மூன்று சரங்களைக் கொண்ட பல கண்டிகைகளும், கழுத்தணிகள், மாலை போல் மணிகள் கோக்கப்பட்ட பொன் மேகலையும் அரைஞாண் சிலம்பும், அதன் அடியில் கட்டப்பட்ட நீண்ட பொற்கிண்கிணிகள் ஒலியெழுப்பும்படி அணிந்தவளும், நீ விரும்பி ஏறி மகிழ்ந்த உன்னுடைய காம குதிரையை பரத்தை அழகிய சுண்ணாம்பு பூசப்பட்ட மாளிகையின் அழகான நிலா முற்றத்தில் முதலில் ஏறி பிறகு நீ ஓய்வெடுத்தாயோ? குதிரை ஓட்டுபவனே, நீ வாழ்க. அழகிய தலைவனே, சூரிய ஒளி பரவும் காலை பொழுதில் கைகள் குவித்து ஏந்திய மதுரை நகர பெரிய முற்றத்தைப் போல உன் உடலில் குதிரையோ பரத்தையோ சொரிந்து கூர்மையான நகங்கள் கொண்ட அழகிய குளம்புகளை உடையது அந்த குதிரை பரத்தை. மிக நன்றாக இருக்கிறது. ஐயோ, கொடிய குதிரையே, நீ வாழ். மூங்கில் உழக்கு நாழியால் குதிரையை அலங்கரிப்பது போல உன் உடலில் குதிரையோ பரத்தையோ கடித்தது. பயமே இல்லாமல் இப்படி இங்கே கடித்துள்ளது. மிக நன்றாக இருக்கிறது. வியப்பே, நீ வாழ்க குதிரையே. மிக நன்றாக இருக்கிறது. இன்று நீ ஏறி வந்த குதிரையைப் பற்றி நான் இப்போது தெரிந்து கொண்டேன். அலைவா, அது நீ பெரிய திருமணம் செய்து அறத்தின்படி கொண்ட உன் மனைவியாகிய குதிரை அல்ல. அலைவா, உனக்கு உறவற்ற ஒரு பெரிய பாணன் பரத்தை வீட்டுக்கு தூது செல்பவன் தூது சென்று அங்கே ஒரு வாக்குவாதம் அல்லது சூதாட்டத்தால் அல்லது காற்றைப் போல வேகமாக வந்து போகும் தன்மை கொண்ட வந்த வழி குதிரை நிலை பெறாத குதிரை பரத்தை அது. அந்த குதிரை உன் புகழையும் உடல் நலத்தையும் அழிக்கும். நீ அதை ஏறாதே. நீ அதை ஏறினால் பரத்தையே உனக்கு குதிரையாக, நீயே அந்த குதிரை ஓட்டுபவனாய் எப்போதும் அந்த பரத்தையின் பக்கத்திலேயே திரிவாய். நீ அங்கே இரு. சுருக்கம்: தலைவன் குதிரைக்கு உணவளித்ததாகக் கூறியது பொய் எனத் தலைவி உணர்ந்தாள். அவன் பரத்தையுடன் நேரம் கழித்து வந்திருப்பதை அவன் உடலிலுள்ள சந்தன அழிவும் வியர்வையும் கலைந்த மாலையும் காட்டின. தலைவி பரத்தையை குதிரை என்று நையாண்டியாகப் பலவாறு வர்ணித்து அவனது உடல் கீறல்களையும் கடித்த அடையாளங்களையும் சுட்டிக் காட்டினாள். அத்தகைய பரத்தையுடனான உறவு தலைவனின் புகழையும் ஆரோக்கியத்தையும் அழிக்கும். எனவே அவளைத் துறக்க வேண்டும் என அழுத்தமாக எச்சரித்தாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.